வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நம்ம எதை செய்யணும், எதை செய்தால் நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அன்னைக்கு எத்தனை சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். காணும் பொங்கல். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம்தான் உதவி. எந்த நேரத்தில் எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் உதவி பண்ணுங்கள். அது பணமாக தான் பண்ணணும் இல்லை, எண்ணங்கள் கூட உதவி பண்ணலாம். நம்ம நினைவுகளால் கூட சில பேருக்கு உதவிகள் செய்ய முடியும். நல்ல ஆலோசனை கூட ஒரு நல்ல ஒரு உதவின்னு தான் நான் சொல்லுவேன். ஒருத்தருக்கு நல்ல ஆலோசனை கொடுக்குறீங்கன்னா அது ஒரு சிறந்த உதவின்னு சொல்லுவேன். நல்ல உதவி எப்பவுமே செய்துக்கிட்டு இருங்க. அது ஒரு மனிதாபிமானமாக இருக்கும், அதோடு சேர்ந்து புண்ணியமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் வரலாம். இந்த காணும் பொங்கல் வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, அன்றைக்கி எல்லாரும் வெளியில் போகிறது உங்களுக்கு தெரியும். அன்றைக்கி தான் எல்லோரும் ஜாலியாக வெளியிலெல்லாம் போயிட்டு ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்ட யாருக்கிட்ட கேட்டாலும் காணும் பொங்கல்னா நம்ம ஜாலியாக வெளியில் போகிறதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கும் பாருங்கள். காணும் பொங்கல் அன்றைக்கி தான் பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க ஏதாவது பணம் தருவாங்க. நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம். அந்த ஆசீர்வாதம் வாங்கினோன்னே பெரியவங்க பணம் தரதெல்லாம் அன்னைக்கு தான். இந்த காணும் பொங்கல் அன்றைக்கி தான். பொங்கல் அன்னைக்கு செய்ய மாட்டாங்க, அதுக்கு அடுத்த நாளும் கிடையாது. மூன்றாவது நாள் தான் நமக்கு பண்ணுறது. அதோடைய தாற்பயம் என்ன? காணும் பொங்கல் அன்னைக்கு எப்படின்னா, எத்தனை பெரியவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாம் கணக்கு கிடையாது. யார் நம்மளை விட வயதில் மூற்றவர்களோ அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடணும். ஏன்னா அன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் மிக பலம் வாய்ந்தது. இதுதான் விஷயம். அதில் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. வயதில் பெரியவர்களாக இருந்தாலும் ஆசீர்வாதம் வாங்கணும். அதே மாதிரி வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் தகுதி உடையவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க ஒரு தகுதியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க காலில் கூட விழுந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அதிலெல்லாம் கணக்கு இல்லை. இப்படி ஆண் பெண், அதாவது மனைவி கணவன் காலில் விழுந்து, குழந்தைங்க அம்மா அப்பா காலில் விழுந்து, ஆண்களாக இருந்தால் அவங்க அம்மா அப்பா காலில் பெரியவங்க காலில் விழுந்து, பக்கத்து வீடுகாரங்களாக இருந்தாலும் சரி அவங்க காலில் கூட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினால் அவ்வளவு சிறப்பு. ஆசீர்வாதம் செய்தாலும் சிறப்பு. வாங்கிறது ஒன்று, ஆசீர்வாதம் பண்ணுறது ஒன்று. இந்த ஆசீர்வாதம் பண்ணும்போது அன்னைக்கு என்னன்னா எல்லா தேவர்களுடைய ஆசீர்வாதமும் அன்னைக்கு கிடைக்கும் பெரியவங்க. அதனால தான் அப்போல்லாம் இருந்தது காணும் பொங்கலுக்கு தான் ஆசீர்வாதமே. ஆசீர்வாதம் பண்ணிட்டு பணம் தருவாங்க. அந்த பணம் யாருக்கு கிடைக்குதோ யாருக்கு கொடுக்குதோ லட்சுமி நிரந்தரம்னு சொல்கிறாங்க. எது? காணும் பொங்கல் அன்னைக்கு பணம் யார் கொடுத்தாலும் அவங்களுக்கும் லட்சுமி நிரந்தரமாக இருப்பாங்களாம். யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கும் நிரந்தரமாக இருப்பாங்களாம். எப்படி இருக்குது பாருங்க இதில் இந்த ஒரு சம்பிரதாய முறைகள். அதனால் நீங்கள் ஆசீர்வாதமும் பண்ணுங்க, பணமும் கொடுங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்ததாக அன்றைக்கு நட்பு வளர்ப்பதற்கு சிறந்த ஒரு நல்ல நாள். எப்படின்னா பொங்கலுக்கே நீங்கள் யாருக்காவது ஃபோன் பண்ணி பொங்கல் வாழ்த்தை சொல்லிக்கலாம், அதுவே ஒரு சிறப்பு. நம்ம பகை தெரியாமல் பகை பண்ணிவிட்டோம், அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா பாருங்களேன், நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்போம், இதுக்கு பெரிய பகையை உருவாக்கியிருப்போம். இல்லை அவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்பாங்க, நம்ம சண்டை போட்டு பிரித்து வச்சுருப்போம். அதெல்லாம் விட்டுட்டு அன்னைக்கு நட்பு பாராட்டிக்கிங்க. அதாவது ஃபோன் பண்ணி ஒரு வாழ்த்து சொல்லிக்கிங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
குழந்தைங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு பணம் கொடுங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெரியவங்க கிட்ட இல்லைன்னா நீங்கள் பணம் கொடுத்து உதவுங்க. அன்னைக்கு ஏதாவது ஒரு காசை சுற்றி கொடுத்தோம்னா லட்சுமி கடாட்சம் தங்கும். அதனால் அன்றைக்கு ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு தான் மிக மிக முக்கியமான நாள் எதுன்னா அது காணும் பொங்கல் திருநாள் அன்னைக்கு தான். அப்புறம் நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஜாலியாக சுற்றுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அது அடுத்த ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு அப்படின்னு ஆசீர்வாதம் அந்த மிகப்பெரிய ஒரு விஷயம் எல்லாருக்கும். அன்றைக்கு காணும் பொங்கல் அன்னைக்கு என்னுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற நிலையும் நல்ல சிந்தனையும் இது எல்லாம் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசீர்வாதம். இந்த ஆண்டு சிறப்பான தை பிறந்தா வழி பிறக்குங்கிறது சிறப்பானதாகவும் உங்களுக்கு எல்லாருக்கும் அமையட்டும். நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.